இந்த அரசுக்கு எதிராக எந்த கட்டத்திலும் எந்த பிரச்சனையிலும் ஒரு வார்த்தை ஒரு கருத்து விமர்சகர்காக நான் வைத்தது இல்லை வைக்கவும் மாட்டேன் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பக்கபலமாக இருப்போம் என்று தங்கள் தந்தையாரிடம் தலைவரிடம் அவர் இறுதி மூச்சு அடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் நான் உறுதியளித்ததை மேடையிலேயே சொல்லி ஆமாம் நேற்று கூட சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார் சொல்லி சொல்லியிருக்கிறேன் ஆகவே என்னுடைய அறுபத்தி ஓரு பொது வாழ்வில் முப்பது ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றியவன் அதற்கு பிறகு இப்பொழுது முப்பத்தி ஓரு ஆண்டுகள் மறுமலட்சி திமுகவை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் இனி இந்துத்துவா சக்திகள் சனாதன சக்திகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடை நிழலில் இருந்து கொண்டு திராவிட இயக்கத்தை தகர்க்க வேண்டும் தமிழகத்திலே அதை எப்படியாவது அழித்து விட என்று இமயமலே கூட அசைத்து விடலாம் ஆனால் திராவிட இயக்கத்தை தமிழகத்திலே இருந்து யாரும் அசைக்க முடியாது என்ற உணர்வு பதினெட்டு வயதிலே அண்ணாவுக்கு முன்னர் நான் பேசிய அந்த நாளிலேருந்து திராவிட இயக்க கொள்கைகளும் லட்சியங்களும் தான் என்னுடைய நாடி நரம்புகளிலே ஓடுகிற குருதியோட்டத்தோடு என் இதய துடிப்போடு கலந்த ஒன்றாகும் அதனால்தான் கூட்டணியிலே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் கேபினெட் அமைச்சராக நான் வர வேண்டும் என்று சொன்னபோது ஒரு காலம் முடியாது என்று சொன்னவன் அந்த கூட்டணியிலே அண்ணன் முரசொலி மாறனும் நானும் அந்த நேஷனல் அஜெண்டாவிலே கையெழுத்து போட்டிருக்கிறோம் அதிலே காஷ்மீரை பற்றி அந்த அஜெண்டாவிலே ஒரு வரி கிடையாது வக்போடை பற்றி ஒரு வரி கிடையாது மதச்சார்பின்மையை தன்மையை ஏற்றுக்கொண்டு உண்மையான மதச்சார்பின்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்று தான் அந்த நேஷனல் அஜெண்டாவிலே அவர்கள் போட்டிருந்தார்கள் நான் நாடாளுமன்றத்திலே அதை எடுத்து காட்டி என்று பெட்டியில் எப்பொழுதும் இருக்கும் நேஷனல் அஜெண்டா ஆகவே நம்முடைய கொள்கைகளுக்கு விரோதமாக வாஜ்பாய் அரசு இருந்தபோது அவர்கள் செல்லவில்லை ஆனால் நரேந்திர மோடியோடு கூட்டு அவருடைய கட்சியோடு கூட்டு வைத்த பின்னர் அவர் குஜராத்தில் குஜராத் பயணம் போயிருக்கிறார் எனக்கு செய்தி வருகிறது கொலைகார ராஜபக்சேவை அவர்கள் பிரதம மந்திரி பதவி பிரமாணம் எடுக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று செய்தி வந்தது உடனே நான் மின்னஞ்சலிலே ஒரு மூன்று பக்கம் கடுமையாக விமர்சித்து நான் தலைமை அமைச்சருக்கு அனுப்பினேன் அவர் குஜராத்தில் இருந்தார் மறுநாள் அவர் டெல்லி வந்துவிட்டு உடனே எனக்கு அழைப்பு விடுத்தார் நான் குஜராத் பவனுக்கு நானும் கணேசமூர்த்தியும் சென்றோம் அவரும் பக்கத்திலே அமித்ஷாவும் உட்கார்ந்திருந்தார்கள் அவர் சொன்னார் நீங்கள் குஜராத்திலே வந்து மத நல்லிணக்கத்தை பற்றி நீங்கள் ஆங்கிலத்திலே பேசியதை நான் தான் குஜராத்தி மொழியிலே ஒளிபெயர்த்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டார் அதை எப்படி மறக்க முடியும் முரளிமனோகர் ஜோசி வந்து நான் இந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணப்ப அவரை திருப்பி அனுப்பிட்டு நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணீங்க அதெல்லாம் இருக்கட்டும் இப்போ எங்கள் நெஞ்சில் குத்திட்டீங்களே முதுகிலே இல்லை நெஞ்சிலேயே குத்திட்டீங்களே தமிழர்களுக்கு நீங்கள் அந்த கொலகார பாவிய இசை பிரியாவை கற்பழித்து நாசமாக்கிய இராணுவ வீரர்கள் கொட்டமடித்ததை சேனல் ஃபோர் உலகமெல்லாம் காட்டியதே அந்த குறைகாரனை எட்டு தமிழர்களை நிர்வாணமாக நிற்க வைத்து சுட்டு கொண்ட அந்த கொலைகாரனை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் அப்பாவி மக்கள் ஆயுதம் ஏந்தாத மக்களும் அவர்கள் வன்னி காட்டிலே அந்த வழியாக வருகிற அவர்களை அனைவரையும் சுற்று படுகொலை செய்து ஆயிரக்கணக்கான பெண்களை கற்பழித்து நாசம் இன்றைக்கு தொண்ணூறாயிரம் விதவைகள் ஈழத்திலே தமிழ் பெண்கள் இருக்கிறார்கள் இந்த கொடுமைக்கெல்லாம் காரணமான அவனை நீங்கள் உங்கள் பதவி பிரமாணத்துக்கு அழைத்து தமிழர்கள் உலகெங்கிலும் இந்தியாவிலும் ஈழத்திலும் இப்படி ஒரு நிலை இந்திய அரசு பிரதமர் ஏற்றுக்கொண்டே வழக்கம் போல இருப்பவர்களை போலத்தானே இந்த நரேந்திர மோடியும் இருக்கிறார் துரோகம் செய்கிறார் நமக்கு என்று சொல்லிவிட்டு இதற்கு பிறகு நீ உடனே அருண்ஜேட்லி பக்க நாடுகளினுடைய நேசமும் நட்பும் நமக்கு வேண்டுமல்லவா என்றார் மிஸ்டர் ஜேட்லி கீப் டோன்ட் இன்டர்ஃபியர் ஐ ஆம் போரிங் மை சென்டிமெண்ட்ஸ் என்று சொன்ன அவர் ஒன்றும் பேசவில்லை நான் எல்லாம் சொல்லிவிட்டு நான் ஓரளவு விவசாய குடும்பத்திலே வசதி வசதியுள்ள குடும்பத்திலே பிறந்து காங்கிரஸ் குடும்பத்திலே பிறந்து திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வந்தவர் நான் என்னை பொறுத்த ஒரு கொள்கை என்றால் அதிலே உறுதியாக இருப்பவர் அது இந்தியை எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி ஈழ விடுதலை புலிகளை ஆதரிப்பதாக இருந்தாலும் சரி ஸ்டெர்லைட்டை விரட்டியடிப்பதாக இருந்தாலும் சரி தமிழ் தமிழ்நாட்டு திட்டங்களை பாதுகாப்பதாக இருந்தாலும் சரி உறுதியாக இருப்போம் நாங்கள் அதே நேரத்தில் இந்த துரோகத்தை நாங்கள் மன்னிக்க முடியாது நீங்கள் திரும்ப அழைக்காவிடில் வித்ரா பண்ணாவிடில் இல்லை நான் டின்னரை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னாரு டின்னரை கேன்சல் பண்ணானுங்க பதவிப்பிரமாணத்துக்கு தான் அவன் வந்து உட்கார்ந்துருப்பான்ல நீங்கள் அப்படி அழைக்கிறதா இருந்தால் உங்களை எதிர்ப்பேன் உங்கள் கூட்டணியிலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து வெளியேறுவேன் டெல்லியிலே வந்து பாராளுமன்றத்துக்கு எதிரே ஜந்தர் மந்தரில் நாங்கள் கருப்புக்கோடி போராட்டத்தை நடத்துவோம் என்று அறிக்கையாகவே கொடுத்தேன் இங்கிருந்து ஐநூறு பேர் வந்தார்கள் பிரதமர் பதவி பிரமாணம் எடுக்கிற அன்று இந்தியாவில் எந்த கட்சியும் அதை எதிர்க்கவில்லை எதிர்த்த ஒரு போராட்டமோ கருப்பு கொடியோ காட்டவில்லை நாங்கள் ஐநூறு பேரும் ஒரு மணி நேரம் கடுமையாக நான் பேசி ஆங்கிலத்தில் முழக்கங்கள் எழுப்பி பின்னர் கைது செய்யப்பட்டு பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்துக்குள்ளே நாங்கள் அடைக்கப்பட்டோம் அந்த ஐஜி என்னை மிக மரியாதையாக நடத்தினார் அப்போதுதான் சொன்னேன் பகத்சிங் பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீசிவிட்டு இங்கேதான் கொண்டு வந்து அடைத்து வைத்திருந்தார்கள் எனக்கு தெரியும் படித்திருக்கிறேன் அந்த அறை பூட்டப்பட்டே இருக்குமாம் அதை திறந்து காட்டச் சொல்லுங்கள் என்றேன் உடனே அவர் சூப்பரே அழைத்து அந்த ரூமை திறந்து அவரை வைகோ உள்ள அனுப்புங்க நான் அந்த கதவை திறந்தார்கள் நான் உள்ளே சென்று மண்டியிட்டு அமர்ந்து இந்த இடத்திலே தானே அன்றைக்கு பகத்சிங் ஆகவே அந்த வீரன் சொன்னாலே நாடி நரம்புகளே மின்சாரம் பாயுமே அந்த போல வாழ்க்கையில் கொள்கைக்காக நாம் வாழ வேண்டும் அஞ்சக்கூடாது பயப்படக்கூடாது எதிரேறினும் எவ்வளவு கடுமையான சோதனைகள் வந்தாலும் நம்மோடு இருக்கிற லட்சோப லட்சம் தொண்டர்கள் எந்த பதவியும் அவரே தனக்கு வந்த கேபினட் மந்திரி வேண்டாம் என்று சொன்னவர்தானே நமக்கு அதற்கு பதவி என்ற உணர்வோடு தமிழகம் இருக்கிறார்கள் அவர்களிடத்திலே நேற்றைக்கு கூட்டத்திலே கூட பேசினேன் அதை போ அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும் பெறும் சிங்கிள் மெஜாரிட்டி அப்சலூட் மெஜாரிட்டி எந்த கூட்டணி கட்சிகளினுடைய எம்எல்ஏக்கள் ஓட்டு இல்லாமலே திமுக எம்எல்ஏக்களே ஓட்டு போட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு வெற்றியை வருகிற தேர்தலில் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் அதில் திமுக தனி மெஜாரிட்டி பெறுகிற அளவுக்கு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் ஆகவே கூட்டணி அரசு என்ற எங்களை பொறுத்த அந்த நோக்கமும் இல்லை அது சரியாக வருமா என்றால் பதவே சொல்வதை போல தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஆனால் கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் திமுக தனி மெஜாரிட்டி பெறும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன்